ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன். எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு வந்து தெரியலை. பட் இருந்தாலும் வந்து ஐபிஎல் வந்து நான் வந்து பயன்படுத்திக்குவேன். எனக்காக வந்து பிசிசிஐ கிட்ட நீங்கள் வந்து கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ishan kishan வந்து பேசியிருக்காரு. ishan kishan கிட்ட rohit sharma மற்றும் ராகுல் டிராவிட் ரெண்டு பேருமே ரஞ்சியில் ஆட சொல்லி எவ்வளவோ வந்து சொன்னாங்க. ஆனாலும் ஒரு விதமான திமிருனால பார்த்தீங்கன்னா ishan kishan வந்து ரஞ்சி டிராஃபியில் கவனம் செலுத்தாமல் ஐபிஎல்ல வந்து கவனம் செலுத்தி வந்தார். இப்போ என்னதான் வந்து பிசிசிஐ கொடுக்குற சம்பளத்தை விட ஐபிஎல்ல பதினஞ்சே கால் கோடி ரூபாய் வந்து ரெண்டு மாதத்துக்கு தூக்கி கொடுத்துட்றாங்க. அதனால வந்து பாண்டியா கூட சேர்ந்து ishan kishan over ஆட்டம் போட்டார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த சம்பள பட்டியல் அந்த ஒரு ஒப்பந்தத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா shreyas iyer மற்றும் ishan kishan ரெண்டு பேரையும் வந்து நீக்கியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா இஷான் கிஷனுக்கு வந்து cricket எதிர்காலமே வந்து இல்லாமல் வந்து போகும். ஐபிஎல்ல மட்டும் வேணால் வந்து ஆடலாம், அதிலே ஒரு சில சீசனில் சொதப்பினார்னா தூக்கி வெளில போட்டுருவாங்க. இப்போ ரெய்னா மாதிரி ஒரு மிஸ்டர் ஐபிஎல் பிளேயரே வந்து வெளியில் இருக்கிறப்ப இஷான் கிஷன்லாம் ஏமாத்துறோம். அதனால வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட ishan kishan rohit sharma கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் ஏதோ வந்து டென்ஷனில் டிப்ரெஷனில் அந்த மாதிரி வந்து பண்ணிட்டேன், இருந்தாலும் வந்து ஐபிஎல்ல ஃபுல்லாக நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், ஐபிஎல்ல நல்லா அதிரடியாக ஆடி கம்பேக் வந்து கொடுப்பேன், திரும்ப இந்திய அணியில் வந்து இடம் பிடிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், பிசிசிஐ கிட்ட எனக்காக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹித் கிட்ட ishan kishan வந்து பேசியிருக்காரு. ரோஹித் சர்மாவும் சரி ஏதோ நடந்துருச்சு, ஐபிஎல்ல நல்லா ஆடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இஷான் கிஷனுக்கு வந்து ஆறுதல் சொல்லி நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹிட்மேன் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.